எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா ஒரு அருமையான ரெசிபி தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குர்குரே. சரிங்களா? அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம குச்சி சிப்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதை தான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறோம், அதுதான் விஷயம். ஆனால் என்னன்னா ரொம்ப அருமையான ரெசிபி, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு இருந்துச்சுனாலே வீட்டில் டக்குன்னு என் திடீர்னு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு மட்டும் இருந்துச்சுன்னா போதும். சரியா? அந்த மாதிரி கூட பண்ணிடலாம். இப்போ நான் வந்து நிறைய தான் பண்ண போகிறோம். ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறோன்றதை செஞ்சு காட்டிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு சிப்ஸ் கட்டை எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதை எடுத்துட்டு இதே மாதிரி தோல் சீவிடலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட், அதாவது கமர்ஷியலாக பண்ணணும்னா நல்ல மிஷின் போட்டு அந்த மாதிரி தான் பண்ணணும். நம்ம வீட்டுக்கு தானே பண்ணுறோம், அது கொஞ்சமாக தானே பண்ணுறோம், அதனால வேண்டி இப்போ ஃபர்ஸ்ட் இதே மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சீவிக்குங்க. இந்த மாதிரி சீவிட்டு இதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து கரெக்டாக இப்படி ஒன்றா வச்சு சின்னதாக எவ்வளோ மெலிசா இந்த மாதிரி அப்படியே அது துவண்டு உழுவணும் உங்களுக்கு, அந்த மாதிரி வரணும். இங்க பாருங்க, இப்படி எடுத்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இவ்வளோ இவ்வளோ மெலிசா இவ்வளோ அழகா அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். கரெக்டா அளவா வச்சு பண்ணோம்னா. இப்போ இதை எடுத்து அப்படியே தண்ணியில போட்டுடலாம். தண்ணியில போடுறோம் அப்படின்னா அப்பதான் வந்து உங்களுக்கு இதுல வந்து ஒரு ஒரு வித லேசான ஒரு வித பசை மாதிரி ஒண்ணு இருக்கும்ல, எப்படி சொல்றது, அது பேர் என்னன்னு தெரியல, இங்கிலீஷ்ல நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி இதுல வந்து ஒரு மாதிரி இந்த வெள்ளை கலர்ல ஒண்ணு இருக்கு பாருங்க, இதுதான் இது இது இதுதான் வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டி ஒரு மாதிரி உங்களுக்கு பிசு பிசுன்னு இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். இதை மட்டும் எடுத்து நல்லா உணர்த்திடணும், அவ்வளவுதான். இதை மட்டும் இதை இதே மாதிரி கட் பண்ணி போட்டுடலாம் எல்லாத்தையும். பாத்தீங்கன்னா இந்த சின்னதை கூட இப்படி வரிசையா இப்படி எல்லாத்தையும் ஒன்னோட ஒண்ணு வச்சு அப்படியே இப்படி நறுக்கிட்டேன். இப்ப இதை ந இப்ப இதை இதை நல்லா இப்படி இப்படி எடுத்துட்டோம்னா இப்ப பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை கலர் வருதுல்ல, நீங்க இதை நல்லா தண்ணியில ஒரு தண்ணிக்கு ரெண்டு தண்ணி அலசி இந்த வெள்ளை கலர் போற வரைக்கும் அலசிட்டு, ரெண்டு தண்ணி அலசினா ஒரே அவ்வளவுதான். இதை ஒரு அலசு அலசிட்டு இன்னொரு அலசு அலசிட்டீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணியில ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண் தண்ணியை வடிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி உணர்த்தி வச்சிருங்க. இப்ப என்ன ஆகும்னா துளி கூட ஈரப்பசையே இருக்காது. இப்ப நான் அங்க கையில ஈரத்தோட வந்தேன்ல, அதனால இதுல ஈரமா இருக்க மாதிரி தெரியுது. அங்க இருந்து இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கு. இதோடயே அவ்வளவுதான். இது நல்லா உணர்ந்துருச்சு. இதை அப்படியே நல்லா எடுத்துடலாம். பாருங்க, இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் எடுத்து இதில் கொட்டினோன்னே இது வந்து ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் இது என்னென்னா நம்ம போட்டு மசாலாலாம் போட்டு பிரட்டும் போது வந்து திரட்ட முடியாதுல்ல, அதனால இதை அப்படியே வேற பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நீங்கள் அதை வந்து தாராளமாக ஒரு பாத்திரத்தை மட்டும் வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து எப்பயுமே வேலை செய்யறதுக்கு வசதியாக ஒரு பாத்திரம் இருந்துச்சுன்னா தான் வேலையே செய்ய முடியும். இப்போ எதுவுமே பண்ண முடியாது போல இருக்கு. அதனால இன்னும் இந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கிறேன் இதில். சரியா? இந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கிறேன். இது தனியாக எடுத்து வச்சிடறேன். இந்தப்பா. இப்போ கால் கிலோவுக்கு கால் இது என்ன, அடுத்து என்னென்ன எடுத்துருக்கோன்றது சொல்லிடுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், மிளகாத்தூள் எடுத்திருக்கோம், காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கோம். இங்கே வந்து உப்பு எடுத்திருக்கோம், எள் எடுத்திருக்கோம். எள் வந்து தேவைன்னா போட்டுக்கோங்க, ஆனால் எள்ளோட டேஸ்ட்டு வேற மாதிரி இருக்கும், அதனால தான் எடுத்திருக்கோம். சரிங்களா? கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் கணக்குக்கு எப்படி போட்டுக்கிறீங்க அப்படின்னா கால் கிலோவுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து அப்ராக்சிமேட்டாக போட்டுக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து நிறையா போட்டிருந்தோம், திடீர்னு இவ்வளவு தான் போடணும். ஏன்னா நாங்கள் வந்து நிறையா போட்டிருந்தோம், அப்புறம் திடீர்னு கொஞ்சம் பாத்திரம் பத்தலைன்னு எடுத்து வச்சுட்டோம்ல, அதனால நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியும். அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரட்டும் போதே உங்களுக்கு அது தெரியும். அப்படியே ஒன்னோட ஒன்று ஒட்டி அப்படி நல்லா கோட்டிங்காக வரும். அப்படி பத்தலைனாலும் கூட குறைச்சி கொஞ்சம் போட்டுக்கலாம், அதுக்காக வேண்டி. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள் நாலு ஸ்பூன் எடுத்திருக்கீங்க கார்ன்ஃப்ளவர் மாவு அப்படின்னா கா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா பிரட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை நம்ம இதில் அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஏன் நம்ம அப்படியே போட்டு பண்ணக்கூடாதா அப்படின்னா அது என்ன காரணம்னு பார்த்தா இதில் போட்டு கலக்கிறது கஷ்டம், ஒன்னோட ஒன்று ஒட்டாது, எல்லாம் தனித்தனியாக கலர் கலராக இருக்கும். இப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது அப்படியே ஒரு பிங்க் கலரில் இருக்குது, கேமராவில் உங்களுக்கு கலர் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. இது அப்படியே போட்டு ஒன்றுமே பண்ண வேணாம், தண்ணிலாம் எதுவுமே தெளிக்க வேணாம். ஏன்னா ஏற்கனவே வந்து இது கொஞ்சம் ஈரப்பசை இருக்கும், நம்ம என்னதான் பண்ணாலும் அதுலேருந்து துளி துளி தண்ணி வரும். அதுவும் இல்லாமல் உப்பு இதெல்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும் இதில், உப்பு சார சார. அதனால இதை அப்படியே போட்டு நல்லா பிரட்டிடுவோம். பிரட்டிட்டு ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாது. இதை நம்ம எப்போ இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறோமோ அப்போவே வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டணும். பாருங்க, அடுப்பு பற்ற வச்சுட்டேன் நான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மட்டுமே போட்டு பிரட்டிடலாம். நீங்கள் நீங்கள் கொஞ்ச நேரம் அசால்ட்டாக ஏன் மறுபடியும் லேட்டாக பற்ற வச்சா என்ன ஆகும்னா ஒன்றும் ஆகாது. இது வந்து அப்படியே நீர்த்து ஒரு மாதிரி சலசலன்னு போயிடும். நீங்கள் இந்த அந்த நேரத்துலயே டக்குன்னு அப்படியே எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டி அந்த மசாலாலாம் ரெடி ஆகி வரும்போதே அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு விட்டுறணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி வச்சோம்னா அப்படியே உருளைக்கிழங்கெல்லாம் டொங்கின்னு உட்காந்துக்கும். அந்த மசாலாலாம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும். அது ஒரு மாதிரி எப்படி இருக்கும்னு அது அது ஒரு மாதிரி இருக்கும்.
இந்த நேரத்துல நீங்க லெமன் இருந்து விட்டுட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க சிப்ஸா ரெடி பண்ணணுன்னா கூட நீங்க லெமன் விட்டுக்கலாம். அது அதை விட சூப்பரா இருக்கும். இப்போ இங்க இல்லை, அதனால நான் வந்து ஒரு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே கிளறிட்டேன். ஆனா இந்த மாவு வந்து இதோட ஒட்டல. என்ன காரணம்னா இது வந்து ஒரு பாயிண்ட் நல்லா காஞ்சிருச்சு, அதனால. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க இப்படியே போட்டு பெரட்ட பெரட்ட அடுத்தடுத்து போடும்போது இது சரியா வந்துரும். ஆனா இதுல என்ன விஷயம்னா நம்ம எள்ளு சேர்க்க போறதுனால இன்னும் ஒரு பாயிண்ட் ஈரப்பசை இருந்தால் மட்டும்தான் இந்த எள்ளு இது கூட ஒட்டும். அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இங்க பாருங்க ஒரே ஒரு ரெண்டு சொட்டு தண்ணி இப்படி தெளிச்சுக்கிறேன். இது எதுக்குன்னா அந்த மாவு இந்த பாருங்க, அவ்வளவுதான், இவ்வளவே தான். இதுதான் அந்த அடி மாவு வந்து இதோட ஒட்டணும். அடுத்த விஷயம் என்னன்னா எள்ளு வந்து சேர்க்க போறோம், அதுவும் வந்து இதோட ஒட்டணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை நான் அப்படியே தெளிச்சுக்கிறேன். இந்த மாதிரி தெளிச்சிங்கன்னா அது அடிமாவும் எல்லாம் ஒன்னோட ஒன்றும் அப்படியே ஒட்டி வந்துடும். கொஞ்ச நேரத்துல இப்படி போட போடவே சரியா வந்துடும். ஏன்னா அது மட்டும் நல்லா காஞ்சிருச்சுன்னா இது மட்டும் இதுல இருக்கும். எப்படியும் இதுல இருந்து கொஞ்ச நேரத்துல இருந்து ஈரம் விடும். நீங்க அடுத்த ஒரு ஷிஃப்ட் போட்டு முடிக்கிறதுக்குள்ள அடுத்த ஷிஃப்ட் ஈரம் வரும். இப்ப வெள்ளை எள்ளு தான் போட்டுக்கிறேன். வெள்ளை எள்ளு தான் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும், பார்க்கும் போது அழகா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பரா இருக்கும். அதனால வெள்ளை எள்ளு அது கூடவே போட்டுக்கிறேன். இதையும் சேர்ந்து நல்லா அப்படியே போட்டு பிரட்டிடுவோம். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. எலுமிச்சம்பழம் விட்டீங்கன்னா நீங்க அந்த விட்டு தண்ணியும் கூட விடவே வேண்டியதில்லை. எலுமிச்சம்பழம் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த தண்ணி கூட நீங்க விட வேண்டியதில்லை. இங்க பாருங்க, கொஞ்ச நேரத்துலயே இது அப்படியே ஒன்னோட ஒண்ணு அப்படியே ஒட்டி ஒட்டி வருது பாருங்க. அதுதான் நீங்க கொஞ்ச நேரம் மட்டும் விட்டுட்டு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே மிச்சத்தை போட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வச்சீங்கன்னா அது அப்படியே போய் ஒரு மாதிரி ஆயிரும். பாருங்க, கரெக்டா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை அப்படியே எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். இதான் அவ்வளவுதான். இப்ப மசாலாவும் இல்லை, அங்க எங்கேயுமா தனித்தனியாவும் இல்லை. இங்க பாருங்க, இப்ப இது போட போட இது சரியா வந்துடும். அவ்வளவுதான். இதை அப்படியே எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்ப்போம். நீங்க பிரட்டி முடிக்கிறதுக்கும் இந்த இடத்துல எண்ணெய் காயறதுக்கும் சரியா இருக்கணும். அவ்வளவுதான் விஷயம். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆயிடுச்சு. இன்னும் இந்த எண்ணெய் ஒரு நிமிஷம் காய்ச்சி வெயிட் பண்றோம். இது இந்த பக்குவத்துக்கு வந்த உடனேயே இந்த உருளைக்கிழங்கு அப்படியே ஒரு மாதிரி அப்படியே தொய்வு கொடுக்குது பாருங்க. அப்ப என்ன ஆகும்னா அப்பதான் அந்த தண்ணி அங்கேருந்து உள்ள இருந்து வெளியில விடும். அப்பதான் அந்த க அப்படியே ஒரு மாதிரியா இதாயிரும்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி ஆயிரும். அதனாலதான் சொன்னேன் முன்னாடியே. லேட் ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப இதாயிரும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்ப அதை அப்படியே எடுத்து அப்படியே போட்டு விட்டுடலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே அடுப்பு கொஞ்சம் கம்மி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கிண்டி விடலாம். நீங்க கட்டி கட்டியா போயிருமோன்னு பயம் வேணாம். கட்டி கட்டியா போயிருமோ அப்படின்ற பயம் வேண்டாம். இப்போ எண்ணெயில போட்டோன்னா கொஞ்ச நேரத்துல நல்லா பிரிஞ்சிடும். இப்போ வந்து அடுப்பு வந்து ரொம்ப ஹை ஸ்பீடில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மேலே கருகிரும், உள்ளே வெந்திருக்காது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்போ வந்து மிதமான சூட்டில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இந்த மாதிரி கலக்கலன்னு ஆயிடுச்சு. இப்பயும் எடுத்துடலாம், இல்லை ஒரு நிமிஷம் முன்னாடி பின்னாடி எடுத்துடலாம். ஆனால் என்னென்னா இப்போ எடு இப்போ எடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் வதக்க வதக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டு நிமிஷம் கழிச்சோன்னா உங்களுக்கு நல்லா ஜம்முன்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி வந்துடும். சரியா? அதை அப்படியே எடுத்துடலாம். இப்படி எடுத்து போட்டுடலாம். இப்போ ஒரு நிமிஷம் பாருங்க, இங்கே எப்படியா அடுத்த செகண்ட் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. அதுதான் கொஞ்சம் அதை மாதிரி பண்ணிக்கணும். இன்னும் லேட் ஆயிடுச்சுன்னா லேட் தான் லேட் ஆயிரும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ நம்ம போட்டோன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாம வந்துடும். இப்போ அவ்வளோதான், இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம போட போட கொஞ்சம் அப்படியே நீத்துட்டே போனதுனால மறுபடியும் இதில் இன்னும் கொஞ்சோண்டு கிழங்கும் இன்னும் கொஞ்சோண்டு மாவு மட்டும் போட்டுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பின்னாடி ஒரு மிஸ்டேக்காக வந்துடும். அதில் வந்து நம்மளுக்கு அந்த பயம் வந்துரும்ல, என்ன காரணத்தினால வந்துச்சோ அப்படின்ற மாதிரி. ஏன் நம்ம போடும்போது அப்படி வந்துச்சு, இது இப்படி வரல அப்படின்னு தோணுச்சுன்னா அதுக்காக வேண்டி நான் சொல்லிடுறேன். பாருங்க, இதை அப்படியே எடுத்து அப்படியே உதிர்த்து விட்டுறேன்.
இப்போ அவ்வளோதான். நல்லா இப்போ இருந்தது எல்லாத்தையுமே போட்டோம்ப்பா. இப்போ அடுப்பை கம்மியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பை குறைக்கலான்னு தான் நினச்சேன், அதுங்களே அடுப்பு அணைஞ்சிருச்சு. இப்போ கடைசியாக வந்து இதில் கருவேப்பிலை இருக்கிற அனல்லையே. சரியா போட்டோம்னா அவ்வளோதான். இப்படியே நல்லா நல்லா ஒரு கடை எதுவும் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷனோட போட்டு வச்சிருங்க. இது முடிஞ்சிச்சா? இப்போ அடுத்து என்னன்னா, சரியா இதோட இந்த ரெசிபியை முடிச்சிடுறதுனால முடிச்சிடலாம். இதே ரெசிபி இப்போ வந்து நம்ம சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு மிளகாத்தூள்லாம் ஆறா வேண்டாம் அந்த மாதிரி அப்படின்னா மிளகுத்தூள் போட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்து ஒரு சின்ன வீடியோ. சரிங்களா? இதோட நீங்கள் ஸ்கிப் பண்ணுற ஓகே இதுவே போதும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே தான். இல்லை அது எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதையும் ஒரு வீடியோவை போட்டுடுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வீடியோ மறுபடியும் எடுக்கிறோமோ என்னமோ தெரில, அதனால அப்படியே இந்த வீடியோ போட்டுருக்கலாம். சரியா? இப்போ வந்து முன்னாடி வந்து நம்மளுக்கு பாத்திரம் திரட்டுறதுக்கு வசதி பத்தலைன்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சோம்ல, அதை அப்படியே எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இப்போ அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் இதே தான் போட போகிறோம். ஏன்னா நம்ம மஸ் இது பெரட்ட போகிறது இல்லை, அதனால இது கூடவே நம்ம போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட போட்டுக்கலாம், மைதா மாவு கூட போட்டுக்கலாம். ஆனால் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு மாதிரி ஒரு கிறிஸ் கிறிஸ்பி வந்து உங்களுக்கு இது கிடைக்காது, மைதா மாவுலையோ அரிசி மாவுலையோ கிடைக்காது. அதனால அது உங்கள் இஷ்டம். சரிங்களா? இப்போ இது போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா இந்த கலர் வந்து அங்கேயும் இங்கேயுமா என்ன சொல்றது, கலர் வந்து இது வந்து ஒரே கலர்ல தானே இருக்கும். அதனால வெள்ளை கலர்லாம் வெள்ளை சிகப்புன்னு இருக்காதுன்றதுக்காக வேண்டி இதுலேயே போட்டிருக்கேன். இல்லைன்னா மறுபடியும் நீங்கள் அதே மாதிரியே போட்டு பெரட்டுறதுனால பெரட்டிக்கலாம். இதுல வந்து மிளகுத்தூள் மட்டும் போடுறோம், அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம அப்படியே போட்டு பெரட்டிடுறோம்.
இதுக்கும் நீங்கள் லெமன் வேணும்னா லெமன் மட்டும் ஒரு சொட்டு விட்டுக்குங்க. லெமன் விட்டிங்கன்னா அந்த லெமனோட எசன்ஸு அதுலேயே உங்களுக்கு சரியாயிடும். இல்லைன்னா இதை அப்படியே விட்டுறலாம். ஏன்னா நம்ம வந்து எள்ளு இதில் ஒட்டாதுன்றதுக்காக தான் ஒரு பாயிண்ட் தண்ணி தெளிச்சோம், அது லெமனும் போடலங்கிறதுக்காக. ஆனால் இதில் அப்படி இல்லை, இது ரெண்டு நிமிஷத்துல ஒன்னோட ஒன்று உங்களுக்கு ஒட்டி வந்துடும். இப்போ எண்ணெய் மறுபடியும் அப்படியே தான் காஞ்சி தான் இருக்கு. அப்படியே இதை அப்படியே எடுத்து இப்படியே போட்டு விட்டுலாம். பாருங்க, இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். இங்க மொதல் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயா இருக்கிறது வந்து அந்த எண்ணெய் மேலே இந்த பாத்திரத்துல வச்சு எடுத்ததுனால இருக்கு. மொதல் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பொல பொலன்னு இருந்துச்சு. அடுத்த ஷிஃப்ட்டுக்குள்ள இன்னும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அதுதான் விஷயம். அதனால வந்து ரெடி ஆனோடனே எண்ணெய் மட்டும் சூடா இருந்துச்சுன்னா அப்படியே டக்கு டக்குன்னு இந்த பக்கம் ரெடியாக ரெடியாக அப்படி போட்டுடணும். ஒட்டு மொத்தமா ஒன்னா கலக்கி வச்சுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒட்டிக்கும். அது மட்டும் கொஞ்சம் கவனம். அவ்வளோதான்ப்பா, அப்படியே எடுத்துடலாம். இப்போ அதே மாதிரி கருவேப்பிலையை பொரிச்சு போட்டுடலாம்.
அதான்ப்பா ரொம்ப ஈஸியான முறையில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஈஸியாக தான் இருக்கும் கொஞ்சமாக போடும்போது. எங்களுக்கு மட்டும் எங்களுக்கு காலையில் ஆரம்பித்து மத்தியானமே ஆயிடுச்சு. ஏன்னா நம் ரொம்ப நேரம் போட்டதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய நிறைய ரெசிபி போட்டிருக்கேன், பலகார ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கேன். இன்றைக்கி வேணும்னா நான் அதை வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக போட்டுடுறோம், நீங்கள் தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம். தீபாவளி பலகாரம்னு சொல்லி நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து பலகார ரெசிபியில் போய் நீங்கள் என்ன வேணும்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.